பிரதோஷ விரதத்தில் நமக்கு எப்படி மகா பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, வருடத்துக்கு ரெண்டு முறை வரும். அந்த மகா பிரதோஷ விரதம் இருக்கும்போது எப்படி நம்ம மகா பிரதோஷம் மற்ற பிரதோஷம் இல்லாமல் மகா பிரதோஷம் அன்னைக்கு மட்டும் நம்ம விரதம் இருந்து போய் சாமியை பார்க்கும்போது பன்னெண்டு வருடத்துக்கான பலன் நமக்கு கிடைக்குன்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி பிரதோஷம் வரக்கூடிய பிரதோஷ வேலையில் சுற்றுறது ரொம்ப விசேஷம். அதை விட அதீத விசேஷம்னு பார்த்தீங்கன்னா,
வணக்கம்.
வணக்கம்,
மாதம் மாதம் வந்து இந்த பிரதோஷ கிழமைகள் வரும். மாதத்துல இரண்டு வரும், இல்லை ஒன்று வரும், எத்தனையோ வரும் இல்லையா? அந்த பிரதோஷ கிழமைகள்ல சோம சுற்றுன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ்லயோ இல்லை நேராவோ சுத்துவாங்க. அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கலாமா?
நம்மளுடைய இன்னல்களை போக்கக்கூடியது தான் கடவுளோட வழிபாடு. ம் அதுதான் முக்கியம். அதுலேயும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு நாள் வச்சுருக்கோம். நம்ம நம்ம விநாயகருக்கு எப்படி சங்கடகர சதுர்த்தி, முருகருக்கு எப்படி சஷ்டி விரதம், பெருமாளுக்கு எப்படி ஏகாதசி விரதம், பைரவருக்கு எப்படி அஷ்டமி விரதம், வராகி அம்மனுக்கு பஞ்சமி விரதம், அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் வச்சுருக்கோம். அதில் வந்து இருக்கிற எப்படி நமக்கு ஏகாதசி விரதம் அந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கோ, அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷலான விரதம்னா இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ விரதத்தில் நமக்கு எப்படி மகா பிரதோஷம் வருது பார்த்திங்களா, வருடத்துக்கு ரெண்டு முறை வரும். அந்த மகா பிரதோஷ விரதம் இருக்கும்போது நமக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், மாந்தியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், நம்மளோட ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, இந்த இந்த சனிலேருந்து நம்ம தாக்கத்துலேருந்து நம்ம கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த பிரதோஷ வழிபாடு. அதெல்லாம் வேற நமக்கு இந்த பிரதோஷம்ன்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிற தோஷங்களை போக்கக்கூடியது தான் பிரதோஷம்.
ம்
ம் நம்ம ஜாதகத்தில் நிறைய தோஷம் இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த புணர்ப்பு தோஷம், சூரியன் இங்கே பார்க்குறாரு, செவ்வாய் சனியை பார்க்குறாரு, இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு தோஷம். ஆனால் நம்ம ஜாதகத்தில் ஏகப்பட்ட தோஷம் இருக்குது. யோகம் எவ்வளோக்கு இருக்கோ அதே மாதிரி தோஷங்களும் இருக்காது. இந்த பிரதோஷ வழிபாடு எடுக்கும்போது பிற பிற தோஷங்களை போக்கக்கூடிய நாட்கள் தான் பிரதோஷம். அதுலேயும் இந்த பிரதோஷத்திற்குன்னு ஒரு சுற்று இருக்குது, பிரதோஷ சுற்று.
ம்
அந்த பிர இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம், பிரதோஷ சுற்றுன்னு எடுத்துக்கலாம், சிவன் சுற்றுன்னு எடுத்துக்கலாம், சோம சுற்றுன்னு எடுத்துக்கலாம். இந்த சுற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதீத விசேஷம் பலனை கொடுக்கக்கூடியது. எப்படி நம்ம மகா பிரதோஷம் மற்ற பிரதோஷம் இல்லாமல் மகா பிரதோஷம் அன்னைக்கு மட்டும் நம்ம விரதம் இருந்து போய் சாமியை பார்க்கும்போது பன்னெண்டு வருடத்துக்கான பலன் நமக்கு கிடைக்குன்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி எந்த பிரதோஷத்துலையாவது போய் நீங்கள் இந்த பிரதோஷ சுற்றை சுற்றிட்டு வரும்போது நமக்கு மகா பிரதோஷம் பன்னெண்டு மகா பிரதோஷம் அட்டன் பண்ணதுக்கான பலன் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதோஷம் வந்ததுக்கே நமக்கு ஒரு ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமான் வந்து ஆலகால விஷம் உண்டு அந்த நேரத்தில் நம்ம தேவர்களெல்லாம் காத்து நம்ம உலகத்தை காக்கிறதுக்காக விஷத்தை உண்டாரு.
ம்.
அந்த நேரம் தான் பிரதோஷம் நேரம்னு சொல்லுவோம். அப்போது இந்த விஷம் என்ன பண்ணச்சான், தேவர்களையும் இவங்களையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலது புறமாகவும் இடது புறமாகவும் மாறி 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 போச்சான். அப்போது இந்த சிவபெருமா சிவபெருமான் என்ன பண்ணாராம், அது அந்த விஷம் எந்த பக்கம்லாம் போதோ, வலது பக்கம் போகும்போதெல்லாம் எடுத்து உண்றாரு, இடது பக்கம் போகும்போது எடு எடுத்து உண்றார். அப்போது இந்த தேவர்கள் வந்து வலது புறமாகவும் இடது புறமாகவும் சுற்றி சுற்றி வந்தாங்க பார்த்தீங்களா, அதற்கு பேர் தான் பிரதோஷ சுற்று.
ம்.
ஸோ நம்ம அதே மாதிரி பிரதோஷ வேலையில் பிரதோஷம் வரக்கூடிய பிரதோஷ வேலையில் சுற்றுறது ரொம்ப விசேஷம். அதை விட அதீத விசேஷம்னு பார்த்தீங்கன்னா மகா பிரதோஷம் வரக்கூடிய நாட்களை சுற்றுறது அதீத விசேஷம்.
ம்.
ஆனால் மகா பிரதோஷம் அன்று தான் நம்மளால் கோயிலுக்குள்ளேயே போக முடியலையே, அவ்வளோ ஜனம் இருக்கே.
ஆமா. அவ்ளோ கூட்டம் இருக்கு.
நம்மளால கோயில் உள்ளே என்ட்ரி ஆக முடியாது, சாமியே பார்க்க முடியாது. சாமியை பார்க்கனாலும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நமக்கு லைன் நிற்கணும். அப்போ எப்படி நம்ம உள்ளே சுற்ற முடியும்? சுற்ற முடியாது. அதனால் நான் நான் வந்து பின்பற்றிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திகை மாதம் வருது பார்த்தீங்களா, சோமவாரம் வரும் திங்கக்கிழமையில.
ம்.
அந்த நாட்கள்லையுமே நாலரைலேருந்து ஆறு நமக்கு தினமுமே பிரதோஷ நேரம் இருக்குல்ல, தினமே நாலரைலேருந்து ஆறு. அப்போது நீங்கள் கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவாரம் அன்று கூட அந்த நாலரைலேருந்து ஆறு பிரதோஷ சுற்று சுற்றலாம்.
ம்.
ஒன்று, மாதம் மாதம் வரக்கூடிய இரண்டு பிரதோஷம் அன்றும் நம்ம வந்து பிரதோஷ சுற்று சுற்றலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் சுற்றலாம். நீங்கள் இந்த ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய, திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் சுற்றலாம். ஆனால் அதீத பலன் கிடைக்கிறது நமக்கு மகா பிரதோஷம் அன்றும் பிரதோஷம் அன்று தான். பட் நீங்கள் இதுவுமே செய்யலாம். இது வந்து தொடர்ந்தா போல் ஒரு பத்து பிர பிரதோஷம் அன்னைக்கோ இல்லை பத்து சோமவாரம் அன்னைக்கோ நீங்கள் பண்ணும்போது விசேஷம் பலன் கிடைக்கும். அது எப்படி சுற்றணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல சிவபெருமானுக்கு எதிர்த்தா போல், முதல்ல நம்ம சிவபெருமானை டைரெக்டாக போய் பார்க்கக்கூடாது, தெரியும் எல்லாருக்குமே.
ம். ஆமா.
நந்தியோட அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் தான் பார்க்கணும். நம்ம இந்த சிவன் சுத்த சுத்தும் போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நந்தி பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் வச்சுட்டு நான் சிவபெருமானை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அதற்கப்புறம் சுத்த ஆரம்பிக்கணும். முதல்ல வலதுபுறமாக சுற்றி வந்து அங்கே சண்டி சண்டி சண்டிகேஸ்வரர் இருப்பார் தெரியுங்களா, சண்டிகேஸ்வரர்.
ஆமா.
அந்த சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து திரும்ப நம்ம எந்த வழியாக வந்தோமோ அதே வழியாக திரும்பி பின்பக்கமாகவே அப்படியே வந்து திரும்பவும் நந்தியை ரீச் பண்ணி திரும்பவும் இந்த பக்கமாகவே வலது பக்கமாகவே போய் அங்கே அந்த கோமரம் இருக்கும், அதாவது அபிஷேகம் பண்ணி வரக்கூடிய நீர் கோமரம், அந்த கோமரம் கிட்ட ரீச் பண்ணிட்டு திரும்பவும் ஆகிய எந்த வழியாக நம்ம போகணுமோ அந்த வழியாக திரும்ப வந்து நம்ம வந்து நந்தி பகவானை பார்த்துட்டு வரணும்.
ஆமா.
இது வந்து மூன்று முறை சுற்றி வரணும். உங்களோட விருப்பம், மூன்று முறை, ஐந்து முறை, பதினொ ஒம்பது முறை, பதினோரு முறை. இதை சுத்தும் போது நீங்கள் என்ன மாதிரி வேண்டுதல் வச்சிங்கனாலும் நிறைவேறும். ரொம்ப விசேஷம் இது. சிவனடியார்களுக்கு அந்த பிரதோஷ வேலையில் பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் இதை சுற்றிட்டே இருப்பாங்க.
அவங்க பாட்டுக்கு நீங்கள் அதை செய்யலாம் ஒன்று. அதே மாதிரி இந்த சுற்று சுத்தம் போதும் நீங்கள் ஓம் நமச்சிவாய சிவாய நமக்கு சொல்லிட்டு தான் சுத்தணுமே தவிர கதை பேசிட்டு செய்யக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு நான் கோவிலை பார்க்குறேன், பண்ணுற தப்பு அதுதான்.
ம்.
அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுற்றி சுற்றி முடித்ததுக்கப்புறம் நான் ஒரு நம்ம இன்னொரு எபிசோடாக கூட பேசலாம், அந்த கோமதம் பற்றி பேசலாம்.
ம்.
கோமதம் வந்து வ நம்ம அபிஷேகம் பண்ணக்கூடிய எல்லா நீரும் அந்த இடத்துக்கு தானே வருது. அங்கே பிரம்மர் இருப்பார், நமக்கு சண்டிகேஸ்வரர் இருப்பார்.
ஆமா.
நம்மளுடைய தலை விதியை மாற்றக்கூடிய இடத்துல யார்கிட்ட இருக்குது? பிரம்மர்கிட்ட இருக்குது.
பிரம்மர்.
இந்த கோமடத்துக்கு மேலே பிரம்மர் தான் இருப்பார், பக்கத்தில் தான் சண்டிகேஸ்வரர் இருப்பார். ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு வந்துட்டு முன்னாடி நம்ம போகிறோமோ அந்த இடம், அதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, அன்றைக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூன்று முறை போய் இந்த சிவன் சுற்று சுற்றிட்டு வரலாம், அதீத பலன் கிடைக்கும்.
நிச்சயமா. பிரதோஷ நாள் அன்னைக்கு சோம சுற்று சுற்றுறதுனால என்ன பலன் இருக்கு, ஏன் அதை சுற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.